அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உளுந்தே இல்லாமல் பஞ்சு போல் தோசை. ஆப்பந்தாங்க உளுந்து இல்லாமல் செய்ய முடியும், தோசையும் உளுந்து இல்லாமல் செய்ய முடியுமான்னு ஆச்சரியப்படணும்.
உளுந்து இல்லாமல் நல்லா பஞ்சு போல் சாஃப்டாக வரத்துக்கு நான் ஒரு பொருள் இதில் சேர்த்து இந்த தோசை மாவு ரெடி பண்ணியிருக்கேங்க. நீங்களும் வந்து அதே போல் செய்து பாருங்கள்.
நல்ல பஞ்சு போல் சாஃப்டான மிருதுவான தோசை செய்யலாம். இந்த கிண்ணத்துக்கு ஒரு கிண்ணம் அளவுக்கு இட்லி அரிசி, புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேங்க. பாருங்கள், நான் இன்றைக்கி கடை அரிசி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் கடை அரிசிக்கு பதில் ரேஷன் புழுங்கல் அரிசி கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துட்டு இதை லைட்டாக 2-3 தடவை அலசிட்டு நல்ல தண்ணி ஊற்றி நான் எடுத்துகிட்டு வந்துடுறேன். நல்ல தண்ணி ஊற்றி கரெக்டாக ஒரு 4 மணி நேரம் ஊற வைக்கணும். இதை இப்போ மூடி போட்டு ஊற வச்சிடலாம். ரேஷன் அரிசியில் செய்யறதா இருந்தால் 5 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க, சரியாக இருக்கும். கடை அரிசிங்கிறனால 4 மணி நேரம் ஊறினா சரியாக இருக்கும். இப்போ 4 மணி நேரம் கழித்து பார்க்குறேன், ரொம்ப சூப்பராக ஊறி இருக்குது. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிறேன். கொஞ்சமாக செய்கிறதுனால நான் மிக்சி ஜாரில் அரைச்சிக்கிறேன். கொஞ்சம் நீங்கள் அதிகமாக அரைச்சிங்கன்னா கிரைண்டரில் கூட அரைச்சிக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்து தண்ணி தேவையான அளவு விட்டு நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், இது போல் நல்லா நைஸாக இருக்கணும் மாவு. இப்போ மீதம் இருக்கிற அரிசியை நான் நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். அரிசி வந்து நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க, திரு திருன்னு இருக்கக்கூடாது, இட்லிக்கு இருக்கிறது போல். இப்போ ஃபுல்லாக எல்லாத்தையுமே சேர்த்துட்டு இதை அப்படியே எடுத்து வச்சிடுறேன். பாருங்கள், எந்த அளவுக்கு நைஸாக இருக்கணுங்க. இப்போ ஒரு கிண்ணம் எடுத்துக்கிறேன். அதில் வந்து நல்ல தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். இதில் வந்து எதில் அரிசி அளந்தோமோ அதிலே வந்து பொரி வந்து அளந்துக்கிறேங்க. நான் பொரி பார்த்திங்கன்னா அந்த கிண்ணத்தில் 2 கிண்ணம் அளவுக்கு எடுத்துக்கிறேன். ஒரு கிண்ணம் அரிசி எடுத்தோம்னா 2 கிண்ணம் வந்து பொரி எடுத்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ இது போல் செய்து கொடுத்துக்கிறேன். லைட்டாக இதை அலசி மட்டும் எடுத்தால் போதும். இந்த பொரி வந்து லைட்டாக ஊறினது போல் இருக்கும். ரொம்ப நேரம் ஊற வச்சிடாதீங்க. ஒரு நிமிஷம் தான் நான் அப்படி செய்து எடுத்துக்கிட்டேன். உடனே எடுத்து பிழிஞ்சு சேர்த்துக்கணும். ஊற வச்சிங்கன்னா பொரி வந்து கரைஞ்சி போயிடும். இப்போ இந்த மிக்சி ஜாரில் வந்து லைட்டாக அலசின பொரியை எடுத்து சேர்த்துக்கிறேன். ஃபுல்லாக எல்லாத்தையுமே சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், இந்த பக்குவத்தில் இருக்குது. இது போல் இருந்தால் தான் சரியாக இருக்கும். இது போல் உளுந்துக்கு பதில் நீங்கள் பொரி வந்து சேர்த்து தோசை செய்து பாருங்கள். ரொம்ப சூப்பராக நல்லா பஞ்சு போல் சாஃப்டான தோசை செய்யலாம். இப்போ அரைச்ச பொரியை சேர்த்துட்டு உப்பு வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ஏன்னா பொரியில் வந்து உப்பு இருக்கும், பார்த்து கரெக்டாக சேர்த்துக்கோங்க, அதிகமாகிடக்கூடாது. எனக்கு வந்து இந்த அரை ஸ்பூன் உப்பு வந்து கரெக்டாக இருந்துச்சுங்க. இப்போ நல்லா இது போல் கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மாவு பாருங்கள், இந்த பக்குவத்தில் இருக்குது. ரொம்பவும் தண்ணியாக அரைச்சிடாதீங்க, ரொம்பவும் திக்காக இருக்கக்கூடாது. இந்த பக்குவத்தில் இருக்குது. இப்போ மாவை கரைச்சிட்டு வேறு ஒரு கிண்ணத்தில் வந்து மாற்றி வச்சுக்கிறேங்க. ஆனால் அந்த கிண்ணம் வந்து பொங்கி வர்றதுனால இது கொஞ்சம் பெரிய கிண்ணமாக நான் ஊற்றி வச்சுருக்கேன். கரெக்டாக ஒரு 6லேருந்து 7 மணி நேரம் இது மாவு புளிச்சு வரட்டும். நைட்டு அரைச்சி வச்சிங்கன்னா காலையில் சுடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ காலையில் பார்க்குறேன் பாருங்கள், மாவு நல்லாவே புளிச்சு வந்திருக்குது. இப்போ லைட்டாக நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம தோசை ஊற்றலாங்க. இப்போ நான் வந்து தோசை வந்து பார்த்திங்கன்னா மெலிசாலாம் ஊற்றலை, கொஞ்சம் கல் தோசை போல் தான் ஊற்றிக்கிறேன். இதுவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இது போல் ஒரு 2-3 கரண்டி சின்ன கரண்டிக்கு எடுத்து ஊற்றிட்டு மேலாக லைட்டாக எண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு ஓட்டை போட்டு வருது பாருங்கள். நல்லா ஆப்பம் போல் சூப்பராக வருது. நல்லா ஒரு பக்கெட்டு வெந்தவுடனே மறு பக்கெட்டு வந்து திருப்பி கொடுத்துக்கிறேன். ரெண்டு பக்கெட்டும் நல்லா வேக வச்சுட்டு எடுத்துக்கிறேன். எடுக்கும்போதே பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குதுன்னு. செம்ம சூப்பராக இருக்கும். நல்லா இதுக்கு ஒரு சூப்பரான கார சட்னி அரைச்சிட்டிங்கன்னா தொட்டு சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அடுத்த தோசையும் ஊற்றி காட்டுறேன் பாருங்கள். இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் பொரி இருந்தால் செய்து பாருங்கள். உளுந்து சேர்க்காத சூப்பரான பஞ்சு போல் தோசை வந்து செய்து பாருங்கள். சில நேரத்தில் பொரி உங்கள் வீட்டில் வாங்கியிருந்தீங்கன்னா வேஸ்ட்டாக இருக்கும். அந்த பொரியை வேஸ்ட் ஆக்காமல் இது போல் நீங்கள் தோசையாக வந்து செய்யறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கப்பா, ஷேர் பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணாத நண்பர்கள்.